ஆத்தா வாத்தா இறங்கி ஓடியாத்தா. அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா. இறங்குத்தா ஓடியாத்தா, ஓ மக்களோட காத்து கிடக்கு இறங்கி ஓடியாத்தா. ஏய் மஞ்ச நல்ல சேலக்காரி அழைக்கட்டுமா, நல்ல மயிலம் பூமாலக்காரி அழைக்கட்டுமா, இந்த மக்களையும் காப்பவளே அழைக்கட்டுமா, தாயே வடபுறத்து காளியத்தான் அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா. ஆத்தா இறங்கிட்டா குலவே போடுங்க. வாத்தா வாத்தா ஓடியாத்தா ஓடியாத்தா இறங்கிட்டா குலவே போடுங்கத்தா. ஏய் கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த கிழக்கு தலை வாசலுக்கு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த கிழக்கு தலை வாசலுக்கு கிளம்பிட்டாளா. வாத்தா வாத்தா. ஏய் கோலவிழி கொண்டவளே அழைக்கட்டுமா, அம்மா கோடு சுரமானவளே அழைக்கட்டுமா, கோபத்தில கெட்டிக்காரி அழைக்கட்டுமா, தாயே வெள்ளங்குடி காளியத்தா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா. ஓடியாத்தா ஓடியாத்தா. ஏய் ஏய் சடையழகி உடையழகி அழைக்கட்டுமா, அவ சாந்த நல்ல முகத்தழகி அழைக்கட்டுமா, சஞ்சலத்தை தீர்ப்பவளே அழைக்கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியத்தா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்கை ஏழு பேரை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்கை ஏழு பேரை அழைக்கட்டுமா. போடுங்க போடுங்க. வர வர இல்லாம அழைக்கட்டுமா, எங்க வாட்டமெல்லாம் தீர்ப்பவளே அழைக்கட்டுமா, வண்ண வண்ணமை அழகி அழைக்கட்டுமா, தாயே வண்டியூர் மாரியத்தான் அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா. வாத்தா வாத்தா விடுங்கத்தா பிடிக்காதீங்க. ஏய் தலையழகி உடையழகி அழைக்கட்டுமா, அவ சாந்தன நமக்கு தலகி அழைக்கட்டுமா, சஞ்சலத்தை தீர்ப்பவளே அழைக்கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியத்தா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்கள் ஏழு பேரை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்காதங்கள் ஏழு பேரை அழைக்கட்டுமா. போடுத்தா குழந்தை போடுத்தா. ஏத்தா குழவு போடுறீங்களா இல்லையா? ஆத்தா இறங்கி.